அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் அமீன். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒருத்தர் கேட்டார், பிறரை பாராட்டலாமா அப்படின்னு கேட்டார். அதை அவர் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டாருன்னு நினைக்கிறேன். அதாவது புகழ்வது தான் நம்ம கூடாதுன்னு சொன்னோமே தவிர பாராட்டக்கூடாது என்பதில்லை. அப்போ நான் சொன்னேன், பாராட்டலாமான்னு கேட்குறீங்க, கண்டிப்பாக பாராட்ட வேண்டும், பாராட்டாமல் இருக்கக்கூடாது. அதான் நபி வழி. சில பேரை பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதாவது மனைவி சமையலில் பார்த்தீங்கன்னா குறை சொல்லுவாங்க, பிள்ளைங்க படிப்பில் பார்த்தீங்கன்னா குறை சொல்லுவாங்க, வெளியில் போயிட்டு இருந்தீங்கன்னா எல்லாத்துக்குமே குறை சொல்லுவாங்க. வாயை திறந்தாலே வந்து எதிர்மறையான வார்த்தை தான் வரும். ஆனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தீங்கன்னா நன்மை செய்கின்ற பொழுது, நல்ல காரியங்கள் செய்கின்ற பொழுது உற்சாகமூட்டுவார்கள், அங்கீகரிப்பார்கள், பாராட்டுவார்கள். அபூபக்கர் சித்திக்கு ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி தெரியுமா பாராட்டினாங்க? மறுமையிலே சொர்க்கத்தின் எல்லா வாசல் வழியாக கூப்பிடப்படக்கூடியவர்கள், அழைக்கப்படக்கூடியவர்கள் ஒருவர் அப்படிங்கிறாங்க அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து. உமர் கத்தாபை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொன்னாங்க, உமர் கத்தாப் அவர்கள் ஒரு தெருவிலே போனால் ஷைத்தான் மறு தெருவிலே ஓடிவிடுவான் அப்படிங்கிறாங்க. எவ்வளோ பெரிய வார்த்தை பாருங்க. அப்போ தன்னுடைய இந்த வார்த்தை வந்து உமர் கத்தாப் அவர்களுக்கு எவ்வளோ ஒரு உற்சாகத்தை தந்திருக்கும் என்பதை நீங்கள் எண்ணி பாருங்கள். அதே மாதிரி அபு உபைதா பின் ஜர்ரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, அமீனுல் உம்மத், இவர் நம்பிக்கையாளர்களின் தலைவர் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பார்த்தீங்கன்னா போர்க்களத்தில் மிக பிரம்மாண்டமான முறையிலே நிறைய வெற்றிகளை தேடி தந்தவர். அவர் வாள் எடுத்தார்னா அப்படியே மின்னல் வேகத்தில் பாய்ந்து தாக்குவதிலே வல்லவர். அவரை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, சைஃபுல்லா அப்படிங்கிறாங்க, அல்லாஹ்வுடைய வாள். அப்போ அல்லாஹ் எவ்வளவு பெரியவன் இல்லைங்களா? அப்போ அல்லாஹ்வுடைய வாள் அப்படின்னா அது எவ்வளோ பெரிய கண்ணியம், எவ்வளோ பெரிய அந்தஸ்து பாருங்க. அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பார்த்து சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அசதுல்லா, அல்லாஹ்வின் சிங்கம் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு சகோதரி பத்ரு போர்க்களத்திலே தன்னுடைய ஏழு மகன்கள், அவருடைய ஏழு மகன்கள் ஷஹீதாக்கப்படுகிறார்கள். அந்த சஹாபி பெண்ணை உத்தரா பின் உபைத் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, உம்மு சுஹதா, சுஹதாக்களுடைய தாய், தியாகிகளுடைய தாய் அப்படிங்கிறாங்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து என்ன தெரியுமா சொன்னாங்க? சொர்க்கத்திலே பிலாலுடைய காலடி சத்தத்தை நான் கேட்டேன் அப்படிங்கிறாங்க. இதை விட பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு நெகிழ்ச்சியான வார்த்தை எது இருக்க முடியும் அப்படின்னு நீங்கள் எண்ணி பாருங்க. ஆக அன்புக்குரியவர்களே, நம்மை சுற்றி இருப்பவர்கள் நல்லது செய்கின்ற பொழுது, சிறப்பான காரியம் செய்கின்ற பொழுது, செயல்தக்க செயல்களை செய்கின்ற பொழுது அவர்களை பாராட்ட வேண்டும், ஊக்குவிக்க வேண்டும், அங்கீகரிக்க வேண்டும். இது நபி வழி. பாருங்க, ஒரு தோழர் வந்து கேட்கிறாரு, யா ரசூலல்லாஹ், இன்ன மனிதர் நல்லது செய்கின்றார், அவரை மக்கள் பாராட்டுகின்றார்கள், அதை பற்றி நீங்கள் என்ன கருதுறீங்க? அப்போ நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டி காமிச்சாங்க, அல்லாஹ்வுடைய அடியாருக்கு அல்லாஹ் இந்த உலகத்திலே கொடுக்கின்ற கண்ணியம், அல்லாஹ் கொடுக்கின்ற அருளினுடைய ஒரு பகுதி அப்படிங்கிறாங்க. அப்போ அவர் ஒரு நல்லது செய்கின்ற பொழுது அந்த பாராட்டை அவர் பெறுகின்றார். அதே நேரத்தில் அந்த பாராட்டை பெறுவதிலே பாராட்டுவதிலே மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பாருங்க, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு திருமணத்திலே கலந்து கொள்கின்றார்கள். அங்கே சிறுமிகள் எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாட்டு பாடி கவிதை பாடி வரவேற்கிறாங்க. அந்த கவிதையிலே ஒரு வரி வருகிறது, என்னன்னு கேட்டீங்கன்னா, நாளை நடப்பதை அறிபவரே அப்படிங்கிறாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனே தடுக்கிறாங்க, ரொம்ப நல்லா இருக்கு இந்த பாட்டு, ஆனால் இந்த வரி சரியில்லை, நாளை நடப்பதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் அல்லாஹ்வுடைய ஒரு அடிமை, நானும் உங்கள் உங்களை மாதிரி தான் ஒருத்தன் அப்படின்னு என்ன செய்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை தானே சமநிலைப்படுத்தி தன்னை சாதாரணமான மக்களோடு மக்களாக தன்னை சமன்படுத்துகிறார். நான் எந்த விதமான உயர்ந்தவனும் இல்லை அப்படிங்கிறத நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டி காமிக்கிறாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னை யாராவது பாராட்டி ரொம்ப சங்கடப்படுவாங்க, பாராட்டு கேட்டாலே ரொம்ப கூச்சப்படுவாங்க, வெட்கப்படுவாங்க. தன்னை பாராட்டுகின்ற பொழுது அவங்க அல்லாட்ட போய் இப்படி துவா செய்வாங்களாம், இறைவா என்னுடைய பலகீனங்களை என்னை விட நீ தான் அறிந்தவன். இவ்வளோ ஒரு ஒரு பணிவான வார்த்தை பாருங்க, என்னுடைய பலகீனங்களை என்னை விட நீ தான் அதிகம் அறிந்தவன், இவர்கள் புகழ்கின்றார்கள் பாராட்டுகின்றார்கள் என்பதற்காக என்னை குற்றம் பிடித்து விடாதே அப்படின்னு ரொம்ப பணிவா இறைவன்கிட்ட போய் துவா செய்வாங்க. ஆக அன்புக்குரியவர்களே, நாம் பாராட்டுகின்ற பொழுதும் நடுநிலையோடு இருக்க வேண்டும். பாராட்டை பெறுகின்ற பொழுதும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எந்த உணர்வு இருக்கிறதோ அந்த உணர்வோடு நாம் இருக்க வேண்டும். ஆக நல்லது செய்தால் நாம் பாராட்டுவோம், நல்லது அல்லாதவற்றை செய்கின்ற பொழுது நாம் கண்டிப்போம். ஆக நம்மோடு இருப்பவர்களை உற்சாகப்படுத்தக்கூடிய நன்மக்களாக இறைவன் நம் அனைவரையும் ஆக்கி வைப்பானாக. இறைவன் நாடினால் மீண்டும் சந்திப்போம்.
மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்களை பார்க்க Islam Today சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை பிரஸ்.